ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அது பைக் சவுண்டு தான், உங்களை ஒன்றும் பண்ண மாட்டாங்க, நீங்கள் சாப்பிடுங்க. வீடியோ பார்க்குறாங்க ஒயிட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணவும், வீடியோ முழுசாக பார்க்கவும், எல்லாருக்கும் ஷேர் பண்ணவும். ஓண்டே சொல்ல பயப்படுறீங்க? பட்டு சாப்பிடுங்க. ரொம்ப எக்கிறேன்னா ஓகேவா? அடிச்சுதான். என்ன தேடுறீங்க? போதுமா போதுமா? தண்ணி குடிக்கிறீங்களா? தண்ணி இங்கே தான் இருக்கு, எப்போவா இருக்கிற இடத்துல இருக்கு, குடிக்கிறீங்களா?